Sir check sir, கேக்குதா சார்? போலாமா? Okay, thank you. So எல்லாரும் செட்டில் ஆனீங்கன்னா இமீடியட்டாக we can start. Mufasa the Lion King. So இதோடைய ப்ரெஸ் மீட்டுக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் அண்ட் வாய்ஸ் டேலண்ட்ஸ் அனைவருக்கும் அன்பான வணக்கம். லயன் கிங் அப்படின்ற படம் வந்து I think எல்லாருக்குமே ஒரு க்ளோசஸ்ட் சைல்ட்ஹுட் மெமரி கண்டிப்பாக இருக்கும். எனக்கே வந்து அந்த மாதிரி ஒரு மெமரி இருக்குது. லயன் கிங் அப்படின்ற திரைப்படம் வந்து ஆஹ், ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம் மாதிரி ஆயிடுச்சு. குழந்தைங்கெல்லாம் வந்து எப்படி நிலா காட்டி சோறு ஊட்டுவாங்களோ அதே மாதிரி இந்த டிஸ்னி கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சு வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு குழந்தை சோறு சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் நைன்த் கிரேட்ல வந்து அந்த ஸ்கூல் பிளேன்னு ஒன்று நடக்கும். அதில் வந்து அந்த லயன் கிங்கை தான் வந்து ஆஹ், எடுத்து பண்ணாங்க. அந்த ஸ்டோரி தான் வந்து ஃபுல்லாக பண்ணோம். ஸோ நிறைய மெமரிஸ் அந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த லயன் கிங் திரைப்படத்துடைய ஒரு ப்ரீக்வல் வருது. முஃபாசா அவங்களுடைய அந்த கேரக்டருடைய கதை எப்படிப்பட்டதா இருக்கு, அவங்களோட லைஃப் எப்படி இருந்தது அப்படின்றது வந்து ஒரு கதையை எடுத்திருக்காங்க அப்படின்றப்ப ஒரு சூப்பர் எக்ஸைட்டிங். பட் அதோட இன்னும் எக்ஸைட்மெண்ட் ஆட் பண்றதுக்கான விஷயம் என்னவா பட்டுச்சு அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் வாய்ஸ் டேலண்ட்ஸ், அதாவது ஒவ்வொரு ஆக்டருக்குமே ஒவ்வொரு கா- அஹ் தமிழ் சினிமால ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து ஒவ்வொரு ஆக்டருடைய வாய்ஸ் அவ்வளோ யூனிக்கா இருக்கும். அந்த வாய்ஸ் வந்து நம்ம எ- எந்த இடத்துல அவங்கள ஃபேஸை பார்க்கணுன்ட்டே கிடையாது, can just hear the voice and say இது அவங்க தான் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட வாய்ஸ் டேலண்ட்ஸை வந்து பிக் பண்ணி அழகா இந்த அஹ், படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ இந்த Lion King, Mufasa Lion King கூட ஒரு பர்சனல் கனெக்ட்டுமே உருவாகுது. So I think it's very very good thing இந்த மாதிரி ஸ்பெஷல் வாய்ஸ் டேலண்ட்ஸை யூஸ் பண்ணது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு அவங்கள வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும், அவங்கள வந்து கண்டிப்பாக கௌரவிக்கணும் அப்படின்றதையும் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். So to begin the show இன்னைக்கு வந்து will have the trailers screening for us. So trailer பார்த்துடலாமா? முஃபாசா லயன் கிங்கோடைய ட்ரெய்லர் உங்களுக்காக இது அப்படின்னு கேட்கறதுலையுமே நான் ரொம்ப எக்ஸைட்டட். Because C, ஒரு படத்துக்கு வந்து டப்பிங் பண்ணுறது அப்படின்றப்போ அதோடைய இமோஷன்ஸ் என்ன, அதோடைய லிப்ஸிங்க் என்ன அப்படின்றத பார்த்து தேல் ரியாக்ட் இல்லையா, அதுக்கான ஒரு இதை கொடுப்பாங்க. பட் இதில் எப்படி டப் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஆச்சரியம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ I think அவங்களே அதை ஷேர் பண்ணாங்க அப்படின்னா it will be more interesting. So will have the voice talents on stage. முதல்ல வந்து நம்மளுடைய முஃபாசா லயன் கிங்கை வந்து மேடைக்கு அழைச்சிடலாம். அர்ஜுன் தாஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக ஆஹ், அசோக் செல்வன் அவர்கள், டாக்கா அப்படின்ற கேரக்டர் பிளே கேரக்டருக்கு வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்த நம்முடைய அசோக் செல்வன் அவர்கள். அடுத்தபடியாக பும்பா அப்படின்ற கேரக்டர் வந்து ப்ளே பண்ண வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்த ரோபோ சங்கர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டிமான் அப்படின்ற கதாபாத்திரத்திற்கு குரல் கொடுத்திருக்கிறோம் நம்முடைய சிங்கம் புலி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் உட்காருங்க.
யங் ரஃபிகி அப்படின்ற கேரக்டருக்கு வந்து வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்திருந்த நம்முடைய விடிவி கணேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
கிரோஸ் அப்படின்ற கதாபாத்திரத்திற்கு வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கும் நம்முடைய நாசர் சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ I truly believe எல்லாருக்குமே ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும் இதில் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு. So we'll start with Arjun sir. So எல்லாருமே என்ஜாய் பண்ண ஒரு கேரக்டர் முஃபாசா அப்படின்றது. I think everybody would have had ஒரு குட் மெமரி வித் முஃபாசா. அந்த கேரக்டருக்கு வாய்ஸ் ப்ளே பண்ண போறோம், அந்த குரலா இருக்க போறோம் அப்படின்றப்போ அது எப்படின்னா சிங்கத்தோட குரல் தான் இவரோடது. எங்க மேடை ஏறினாலும் சார் அந்த டயலாக் ஒன்று பேசுங்க சார், அந்த டயலாக் ஒன்று பேசுங்க சார்னு எல்லாருமே வந்து கேட்பாங்க. So everybody is a big fan of your that majestic சிங்கம் போன்ற குரல் அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ அந்த ஒரு குரல் ப்ளே பண்ணது எப்படி இருந்துச்சு sir?
Firstly good afternoon. இல்லை, ஃபர்ஸ்ட் டிஸ்னிலேருந்து கூப்பிட்டாங்க அண்ட் இந்த மாதிரி முஃபாசாக்கு வாய்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ இனிஷியலாக தெரில, ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அஹ், இந்த மாதிரி படத்துக்கு வாய்ஸ் கொடுக்குறது நீங்கள் சொன்ன மாதிரி. பட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணேன். And like every child, I think சின்ன வயசுலேருந்து லயன் கிங் இருக்கும் அவங்களோட அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸில். ஸோ அதுக்காக பண்ணேன். But a big thank you to Vivek and his entire team. அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க இந்த என்டையர் டப்பிங் ப்ராசஸில். So that's how Mufasa happened.
Okay, thank you, thank you sir. அடுத்தபடியாக அசோக் செல்வன் அவர்கள், டாக்கா அப்படின்ற கதாபாத்திரம். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, வெளியில வந்து உங்களை பிரின்ஸ் சாமிங் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு கேரக்டர் நேம் வரை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி வந்து ஒரு டிஸ்னி மூவில இந்த மாதிரி எல்லாரும் ஆச்சரியப்படுற ஒரு படத்துடைய ஒரு கேரக்டர்ல வாய்ஸா இருக்கும் அப்படின்றப்ப how happy are you and what does it feel to you? இந்த ஒரு அப்ரோச் வந்தப்போ what was your response then?
எல்லாருக்கும் வணக்கம். இல்லை, ஃபஸ்ட்டு லயன் கிங்கோட பெரிய ஃபேன் நான்.
Wow,
நம்ம எல்லாரும் வளரும்போது பார்த்த படம் அது. அர்ஜுன் சொன்ன மாதிரி அவங்க அக்கா குழந்தைங்களுக்காக பண்ண மாதிரி நான் எனக்குள்ளே இருக்கிற என்னோட குழந்தைங்களுக்காக நான் பண்ணது. ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்சைடில் ஒரு சைல்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டுமே பண்ணது. இதனால இது கிடைக்கும், அதனால அது கிடைக்கும் அப்படிலாம் இல்லாமல் வெறும் இதை கேட்டோடனே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு சைல்டுஹுட்டில் ஒரு ஃபேவரட்டான ஒரு படத்தில் ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது. எனக்கு லயன் கிங்லேயும் எந்த அளவுக்கு சிம்பா முஃபாசா பிடிச்சோ அந்த அளவுக்கு ஸ்காரும் பிடிச்சது. அதில் ஜெரமி அயன்ஸ் சூப்பராக பண்ணியிருப்பார். ஸோ அட்லீஸ்ட் அனிமேஷன் ஒரு வில்லனாக பண்ணலாமே அப்படின்னு. But I really really enjoyed the process. First day கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். We were just discussing, ஆமாம், எப்படி ஒரு ஒரு லைனுக்கு எப்படா டப் பண்ணுறது அப்படின்னு. But yeah, like he said, Vivek made it easier for us. ரொம்ப ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
lovely sir, thank you so much. Robo to come back. And அதே மாதிரி பும்பா அப்படின்ற கேரக்டர் வந்து டிமான் அப்படின்றது வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா இந்த கதையில? நிஜ லைஃப்ல உங்களுடைய டிமான் யாரு சார்?
என் ஒய்ஃபு தான்.
வாவ்,
ஃபஸ்ட்டு டிஸ்னிக்கு நன்றி, அண்ட் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு நன்றி. நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் இந்த லயன் கிங் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ரெண்டாவது நம்மளுடைய ஆடியன்ஸுடைய பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன பஞ்சஸ் போட்டால் சிரிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நிறைய ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து விவேக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபஸ்ட்டு இதுலேயே பார்த்தீங்கனாலுமே நிறைய என்னுடைய ஓன் டைலாக் தான் போட்டிருப்பேன். I am not a ஜீரோடா, I am a ஹீரோடா. அந்த ஏப்பம் விட்டு கேஸ் விடும்போது கூட உனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி, இந்த மாதிரி நிறைய பஞ்சஸ் ஆன் ஸ்பாட்டில் போட்டதான். அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகி குட்டீஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி இதுலேயும் நல்ல ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கும் சரி சிங்கம்புலி அண்ணனுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது.
Okay okay, thank you sir, thank you.
Thank you.
Singampuli sir, sir actually உங்களுடைய ஆஹ், மிகப்பெரிய ஃபேன், பர்சனலாக சொல்கிறேன்.
வணக்கம்.
அந்த ஸ்லாங் அண்ட் மாடுலேஷன் நீங்கள் எங்கே பேசினாலும் சரி அது பயங்கர யூனிக்காக இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட மகாராஜால அது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேடாக இருந்தது. ஸோ எங்கே உங்க எங்களுக்கு எ- எங்கே ஒரு மேடை கிடைச்சாலும், எங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் என்ன யூனிக்னஸ், தனித்தன்மை காமிக்கலான்றதை நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அது அண்ணா- அண்ணா சொன்ன மாதிரி நீங்கள் டூ தௌசண்ட் நைன்டீனில் லயன் கிங்லேயுமே இதே ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தீங்க. மறுபடியும் அதை கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு ஒரு ஃபேசினேஷன் இருந்தது, என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு இந்த செகண்ட் இதில்?
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடெண்ட் தான். எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய பாக்கியம்தான். அது நம்ம முகரக்கட்டைக்கெல்லாம் போய் நடிக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு லயன் கிங்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் பேச கூப்பிடும்போது, பிரதாப்பா இருக்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல. அது அது எனக்கு தெரியல. இந்த லயன் கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல. பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையங்க லயன் கிங்க்கு பேச வரீங்களான்னு கேட்டோன்னே, இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு. ஒரு வேலையும் கிடையாது, சும்மா சொல்கிறது தான், வேலை இருக்குன்னு. உடனே அவங்க எப்பா லயன் கிங்குப்பா முபாசாப்பா எப்பா அக்குனா மட்டாடாப்பான்னு கேகேன்னு கத்திட்டாங்க. இது என்னடா அதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் நான் டப் பண்ணேன். நம்மளுக்கு என்னென்னா, ஒரு படத்தில் நடிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் எல்லாம் அங்கே இருக்க அனிமேஷன் அந்த இருக்க கேரக்டருக்கு பேசியிருப்பாங்க. ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம், நம்ம குரலை போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் இந்த டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? இப்போ டிஸ்னியோட அவெஞ்சர்ஸ்லாம் இருக்குது, அதில் எத்தனையோ ஹீரோஸ் இருக்காங்க. ஆனால் அந்த ஹீரோஸ்க்கெல்லாம் நான் பேசினா அவன் அது எர்த்து வந்துக்கிட்டு இருக்கையில இப்படி கையை காட்டி நிப்பாட்டும். நம்மெல்லாம் பேசினா சிரிச்சிருவாங்க, அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது. ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீமோன் வந்துச்சு. ஸோ இந்த டீமோனுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன். அது டூ தௌசண்ட் நைன்டீனில் அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது ஹிட்டு படத்தில் நடித்த மாதிரி இது பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு. அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர்ற கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா it's from Disney. அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு, நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல, பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு இருக்கு. ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு.
செக்கு கூட போடல,
இரியா நீ ஏயா நீ படுத்துகிற பாடு,
செக்கை கூட அப்படியே வச்சிருக்கியா இன்னும்? முட்டாள
செக்கை போட்டோ எடுத்து வச்சிருக்கையா?
செக்கையா என்ன சார் கேஷ் பண்றேன்?
இரியா நீரியா பேச முடியா? ரெண்டு நிமிஷம் தான்யா. நீ இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ்அப் எடுத்து இவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்ப சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினேன்னு நான் தான்.
கவுண்டர், அது இம்மீடியட் கவுண்டர் சொல்லு.
தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தார், வாங்கன்னு மதுரை காட்டினேன்.
அதை விட்டுட்டு இப்ப இதை பத்தி பேச.
இப்போ இப்போ நீதாயா எழுத்து, நீதாயா இப்போ எழுத்து.
Angeline take care.
So இந்த டிஸ்னிங்கிற ஒரு பெரிய விஷயம். அது டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் திருப்பி எனக்கு விவேக் பிரதாப்பெல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த இதில் சஸ்டெயின் ஆகிருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லாயிருக்கு. அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல், இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்பையும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முஃபாசாவில் எங்கள் தலைவர், என் தம்பி அர்ஜுன், அப்புறம் ரோபோ செல்வன், விடிவி இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசினது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி, எங்கள் டீம் ஒன் பூமாவாக எடுத்தாலும் சரி டிஸ்னியில் அப்போயும் நான் இருப்பேன். அப்படியே இல்லாட்டியும் யாராவது டப்பிங் பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் விவேக்குக்கும் பிரதாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ண உங்களுக்கும் என்னோட நன்றி நன்றி நன்றி. Thank you.
Thank you, thank you so much sir. So yes, இப்போ வந்து அடுத்ததா யங் ரஃபி ரஃபீக்கி அப்படின்ற கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க நம்முடைய V T V sir. Actually V T V Ganesh sir meet பண்ணுறது வரைக்குமே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், படத்துக்காக தான் அவருடைய பேசுறாரு, அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோன்ல எடுத்து பேசுறாரு அப்படின்ட்டு. பட் நிஜ லைஃப்லையுமே அப்படிதான் அப்படின்றத பா- அப்படி நேரில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. அதையும் தாண்டி இப்படி ஒரு அஹ், இந்த குழந்தைங்களுடைய ஃபிலிம்ல வந்து அவர் ஒரு கேரக்டர் பேசியிருக்காரு அப்படின்றப்போ I think அது இன்னொரு லெவல் எக்ஸைட்மெண்ட், எப்படி பேசியிருப்பாரு, how it would have turned out அப்படின்ட்டு. So how was your experience working with this sir?
இருப்பா இருப்பா. ஆனால் இந்த முஃபாசால குரங்குக்கு அந்த ஆள் தான் பேசினா கரெக்டாக இருக்குன்னு செலக்ட் பண்ண அத்தனை தேர்வாளர்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you. Good evening everybody. Actually இப்போ தான் எனக்கு தெரியும் இந்த கேரக்டர்லாம் இதில் பேசியிருக்காங்க. ஏன்னா என்னை இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னை டப்பிங் கூப்பிடும்போது கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல்ல, இந்த ஒரு யங் முப்ப இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார். சரி டிஸ்னி ஆச்சே, சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசினேன். உண்மையிலே அதை பேச பேச எனக்கு அது உள்ள இருக்க வார்த்தைங்களாம் பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு. ஒரு கொம்பை வச்சு கிங்குக்கு திடீர்னு டேஞ்சர்னதும் இறங்கி சண்டை செய்யும். இப்படிலாம் பார்த்ததும் நிஜ வாழ்க்கையிலேயே நம்மளுக்கு அதில் நிறைய அர்த்தங்கள் சேருது. அது இந்த குழந்தைங்களுக்கு செம்ம ரீச் ஆகுன்றது அப்போ தான் தெரியுது. அப்போ தான் அதே மாதிரி தான் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது இவ்வளோ கேரக்டர் இது உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அவ்வளோவா ரோபோ சங்கர், சிங்கம் புலி இவங்க தான் கலைச்சு பேசியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அண்ணன் இருக்கார், எல்லாமே சூப்பர் வாய்ஸ். இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது all over the world universe release இது. ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு strain, that means that Vivek ஒவ்வொரு வாய்ஸையும் பெக்குலியரான அது எடுத்து தனியாக அவங்கவுங்கள அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம். Really hats off to Vivek. இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டிஸ்னிக்கு இன்னொன்று ஆகும், இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் மெனக்கட்டுருக்காங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது. ஏன்னா ஆப்பிரிக்கனில் பாட்டி இருப்பாங்க, ஹக்கியா புக்கா பக்கியா ஜுக்கா அந்த ஆனால் கரெக்டாக பாடுறாங்க. பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்லேருந்து, ஏங்க இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்றுன்னா, எந்த பாட்டியானா அதில் வரும். இப்போ கேட்டிங்கன்னா தமிழ் ஆப்பிரிக்கன் லாங்குவேஜ் அதை பாட வச்சிட்டார். என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா, ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடினே இருக்கேன். பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜாராயிடுச்சு, இது என்ன லாங்குவேஜ் சார்னு. It's line king அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம். ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரிய வந்து. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகும். அதான் இந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும். ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. ஸோ அதனால அஹ், இந்த கதையை இப்படி தான் பேசுமே தவிர்த்து இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன், படுத்தேன், இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா, அவனாவது சிரிப்பான். வாங்குறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்டு இருப்பான் அந்த ஆள். செக்கு வருதுடா டேய், அங்கே போய் நில்லுன்ட்டு. அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. சி ஆஞ்சலி உனக்கு இல்லை இல்லை Anjali, thanks for thanks for every.
சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காது.
Anjali கொஞ்சம் புடவைய தூக்கி கட்டுமா, தடுக்கி விழுந்துட போகிறேன். ரொம்ப கஷ்டமா இருந்தது சார் பார்க்க. அப்படி போகிறாங்க, பின்னாடியே வருது ஒரு metre. நீங்கள் Okay
Thank you sir, thank you. இன்னும் எதுவும் பண்ணலையேன்னு நினச்சேன். Thank you sir, thank you. Mic அவங்களுக்கு பாஸ்
இல்லை,
பாஸ் பண்ணிடுங்க mic. Thank you sir. So yes, அடுத்தபடியாக நாசிர் சார், கிரோஸ் அப்படின்ற கேரக்டர் ஆக்சுவலி இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான character, new addition to the Lion King family. And Nassar sir வந்து டப்பிங் இண்டஸ்ட்ரியில் I don't think he needs an introduction. Every character that he speaks, அதில் வந்து ஒரு ரொம்ப கணீர்னான குர குரலாக இருக்கணுமா இருக்கட்டும், இல்லை ரொம்ப மெ- அஹ் மென்மையாக பேச வேண்டிய குரலாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக அதை சட்டிலாக கேரி பண்ணுற ஒரு நுவான்சஸ் தெரிஞ்ச ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் நான் சொல்லுவேன். இ- இதுக்கு முன்னாடி வந்து I believe there was a very very huge hit film. நிறைய படங்கள் பேசியிருக்காங்க, பட் பிஎஃப்ஜி அப்படின்ற படத்துடைய ஹியூஜ் சக்ஸஸ் வந்து I think that sets a ஒரு மார்க் ஃபார் you. அதுக்கப்புறம் I think இது வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். Sir, your experience working with Mufasa.
ரொம்ப நாள் கழிச்சு பத்திரிகையாளர் நண்பர்களை, ஊடக நண்பர்களை பார்க்குறேன், சந்திக்கிறேன். அஹ் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் மரியாதையும் நன்றியும். Thanks to Disney for this great opportunity. That's what, அதுதான் ஃபஸ்ட்டு எங்கள் எல்லாருக்குமே வரும். Thanks to Disney தான் வரும். ஏன்னா it's a great honour. ஏன்னா டிஸ்னி வந்து உண்மையாகவே பெரிய வரலாறு படைச்ச ஒரு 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 லோகோ அது. ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிக்கி மவுஸ்ல இருந்து இந்த அனிமேஷன் அந்த இதுவே கொண்டு வராங்க. இப்போ லயன் கிங்ல வந்து முடிஞ்சிருக்கு, அஹ் முடியல, இப்போ வந்திருக்கு. ஸோ அதில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கோன்றது வந்து இவங்களோட சேர்ந்து எனக்கு ரொம்ப அஹ், பெருமையாக இருக்கு. அஹ், நான் நடிக்கிறதுக்கு முன்னால் எனக்கு நடிப்பு வாய்ப்பு வராதுன்னு டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் நான் வந்து என்னுடைய அஹ், சினிமா துறையை நான் ஆரம்பித்தேன். நான் அப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுனதே வந்து ஒரு பாம்புக்கு தான். ஆரூர்தாஸ் அவர்கள் வந்து எங்களையும் வாழ விடுங்கள்னு ஒரு மிருகங்கள் ஒரு ஒரு பா ஒரு இந்த தெருவில் குரங்கு அஹ், பாம்பெல்லாம் வச்சு விளையாட்டு காமிப்பாங்களே, அவங்க கிட்ட இருந்து இதெல்லாம் தப்பிச்சு போயிடும், அவங்களுக்குள்ள நடக்கிற கதை. அதில் வந்து நான் வந்து பாம்பாக தான் ஃபஸ்ட்டு நடித்தேன். ஸோ இப்போ வந்து சிங்கத்தில் நின்று இருக்கு. So I was too excited when I got this. ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிக் ஜெயண்ட், அதில் வந்து ஸ்பீல்ஸ்பர்கோட படம், அதில் வந்து அந்த முக்கிய கதாபாத்திரத்துக்கு நான் தான் பண்ணேன். பட் ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு மிருகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது you don't feel that they are animals இல்லையா? அது எங்களை விட பெரிய பெரிய நடிகர்களாக இருக்குது. அதுக்கு வாய்ஸ் கொடுக்கறதே it was very interesting. So it was very nice. There was learning from both the sides. Vivek உண்மையாகவே வந்து ஏன்னா ஆஹ், வழக்கமான ஒரு டப்பிங் படம்னா அது வந்து வார்த்தைகளை போகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு சிங்கத்துக்காக மனிதர்கள் அல்லாத ஒரு முகம்னும் போது அதனுடைய லிப்பு அசைவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் எல்லாருமே அதான் என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா? ஏன்னா லிப்புன்னா ஒரு யாரு யாருடைய லிப்பு இருந்தாலும் அதை பார்த்து பேசிடலாம். ஏன்னா இது ஒவ்வொரு லிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. குரங்குக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சிங்கத்துக்குள்ளேயே வேற வேற மாதிரியா இருக்கு. But it was a great learning. நான் குரங்கு குரங்கு அஹ் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா குரங்குல இருந்தா மனிதன் பிறந்தான், அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன். Okay, so so I am so excited. ஒரே ஒரு நிமிஷம் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை I want to understand.
Yes sir, please sir, பேசலாம்.
Ashok செல்வனுக்கு தெரியும், I always wanted to theoretise the way of acting in Tamil films. அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நானும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் வந்து இதை தியரட்டைஸ் பண்ணணும், இதுக்கு ஒரு ஒரு தியரி கொண்டு வரணும்னு நான் வந்து அப்பப்போ முயற்சி பண்ணுவேன். ஏன்னா நான் நடிகனாகும் போது இதெல்லாம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னும் போது ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து ஆஹ், நான் வந்து ஒரு அறுபது எழுபது பக்கங்கள் வந்து நான் முடிச்சிட்டேன். பெரிய கொம்பன் மாதிரி நினச்சிக்கிட்டு முடிச்சிட்டேன். அப்போ தான் Lion King first Lion King release ஆகுது, டூ டி. இப்போ இது த்ரீ டி எல்லாம் கிடையாது. டூ டியில் வந்து லயன் கிங் ரிலீஸ் ஆகுது. அந்த ஒரு பர்டிகுலர் காட்சியில வந்து அப்பா சிங்கம் இறங்க போகுது, இறந்து போகுது அந்த ஸ்டாம்பீட்ல. ஒரு அந்த குட்டி சிங்கம் வந்து அந்த இறந்து போன அப்பாவை சுத்தி சுத்தி வந்து அப்பா எழுந்திருப்பா, அப்பா எழுந்திருப்பான்னு சொல்லணும். எனக்கு அழுகையா வருது. நான் தான் ரொம்ப ஓவரா எக்ஸைட் பண்ண. நான் பக்கத்துல இப்படி ஓரக்கண்ணில் பார்த்தா பக்கத்துல இருக்க ஆளும் அழுகுறான், எட்டி பார்த்தா அவனும் அழுகுறான். நான் எழுதின எழுது எழுபது பக்கங்களை அப்படியே கிழிச்சு போட்டேன். நான் ஒரு கோடுகளால ஒரு உணர்ச்சியை வந்து கடத்த முடியும்னா நான் என்ன பெரிய தியரிட்டைஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். So that was the connection with me with the lines of Disney. So எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருமை, உண்மையாகவே பெருமை. ஏன்னா நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஆரம்பித்தேன். அதில் எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இது வேணும் இல்லைங்களா, ஒரு க்ரக்ஸ் வேணும். தேவர் மகன் மாதிரி இதில் மாதிரி டப்பிங்கில் உண்மையாகவே எனக்கு வந்து ஒரு உச்ச அஹ், அனுபவம். நன்றி திரும்பியும் டிஸ்னிக்கு நன்றி விவேக், whoever were part of make this. Thank you my colleagues, thank you, thank you குரங்கு, <laughs> thank you, தேங்க்யூமா.
Thank you, thank you so much sir. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னீங்க. But thank you, thank you lot. So yes, இப்போ you you all can be seated. We have a very special ah ஒரு ஒரு பிக்சர் மூமெண்ட் ப்ளீஸ்.